10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர், வளர்ந்த பாரதம் 2047 என்ற இலக்கை நோக்கி இந்தியா பயணிக்கிறது. இதற்காக பலதரப்பட்ட மக்கள் உழைத்து வருகின்றனர். அன்று 40 கோடி மக்கள் பிரிட்டிஷ் ஆட்சியை வெளியேற்றினர். தற்போதுள்ள 140 கோடி பேர் தேசத்தை வல்லரசு ஆக்க வேண்டும். கொரோனா காலத்திற்கு பின் நாட்டில் எந்த பொருளாதார பிரச்சனையும் ஏற்படவில்லை. உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரத்தை இந்தியா விரைவில் அடையும். உலக அளவில் பல பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய ஆர்வமாக உள்ளன. அதிகபட்ச முதலீட்டாளர்களை ஈர்க்க மாநிலங்களுக்கு இடையே போட்டி இருக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வேதனை அளிக்கிறது. பெண்களின் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும். பெண்களுக்கான சம்பளத்துடன் கூடிய பேறுகால விடுப்பு 12 வாரங்களில் இருந்து 26 வாரங்களாக உயர்த்தப்பட்டது. ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இடையே அரசு தடையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் பெண்களுக்கான ஒவ்வொரு முடிவுகளையும் அக்கறையுடன் எடுக்கிறோம். நமது மாணவர்கள் உள்நாட்டிலேயே மருத்துவ கல்வி படிக்கும் வகையில் மருத்துவக் கல்லூரிகளில் அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 இடங்கள் உருவாக்கப்படும். கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட இயற்கை பேரிடர்களால் நமது கவலை அதிகரித்துள்ளது. இருந்தபோதும் நாம் அதிலிருந்து மீண்டு வருகிறோம். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேசம் துணை நிற்கும். ராணுவ தளவாட உற்பத்தியில் இந்தியா தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கியுள்ளது. ராணுவ தளவாட உற்பத்தி மையமாக நாம் உருவெடுத்துள்ளோம். நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நாம் வளர்ச்சியடைந்து வருவதை சிலர் விரும்பவில்லை. இதுபோன்ற நபர்களிடம் இருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இந்தியாவின் வளர்ச்சியை கண்டு உலகம் கவலைப்பட வேண்டாம். நான் யாருக்கும் அச்சுறுத்தலாக இருக்க மாட்டோம் என்று பிரதமர் மோடி பேசினார்.